அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி இருபது செப்டம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, திருவோண நட்சத்திரம், சோபனம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று வந்து பிரதோஷ விரதம், சிரவண விரதம், ஓணம். இதில் சிரவண விரதம், ஓணம் ரெண்டுமே ஒன்று தான். மாதந்தோறும் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து அந்த திருவோணம்ன்றது சிரவணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து சிரவண விரதம். ஆவணி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி, பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த திருவோணம்னு சொல்கிறது ஓணம் பண்டிகை. பத்து நாட்கள் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு உற்சவமாக இருக்கும். கேரளத்தில் வந்து ரொம்ப விசேஷமாக, நம்ம எப்படி தமிழ்நாடுன்னா தைப்பொங்கல் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகையோ தமிழர் திருநாள் நம்ம சொல்லி கொண்டாடுறோமோ, அதுபோல் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஊருக்கும் வந்து ஒன்று ஒன்று விசேஷமாக இருக்கும். வட மாநிலத்தெல்லாம் வந்து ராம்லீலான்னு சொல்லி கொண்டாடுவாங்க இல்லையா, அதுபோல் ஓணம்ன்றது வந்து கேரளத்தில் மிக விசேஷமாக வழிபடக்கூடிய ஒன்று. உற்சவமாக திருவிழாவாக பத்து நாளுக்கு மேலாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பித்து அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் சொல்லி பத்து நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளும் மிக விமரிசையாக விசேஷமாக வழிபாடு கோலாகலமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அந்த ஓணம்னு சொல்லக்கூடியது இந்த ஆவணி மாத பௌர்ணமியோடு சேர்ந்து பௌர்ணமியை ஒட்டி கொஞ்சம் முன்ன பின்ன வரக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அந்த பண்டிகை இன்றைக்கு தச அவதாரத்தில் வாமன அவதாரத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கிறது. வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக மாறி மூன்று அடி நிலத்திற்காக திருவிக்கிரமனாக மாறி மகாபலி சக்கரவர்த்திக்கு அவர் அனுகிரகம் பண்ணது. அப்படிப்பட்ட மகாபலி சக்கரவர்த்தி இந்த நாளில் வந்து தன்னுடைய மக்களெல்லாம் தன்னுடைய தேசத்தெல்லாம் வந்து பார்க்கக்கூடியதாக, அவர்களுக்கு வந்து வேண்டியதெல்லாம் தரக்கூடியதாக விசேஷமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து விஷ்ணுவை, பெருமாளை நம்ம வந்து பூஜிக்கணும், கொண்டாடணும். தசாவதார மூர்த்திகளை நம்ம வந்து கொண்டாடணும். இதே நாள் வந்து பிரதோஷ விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. ஏன்னா பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திதியை அடிப்படையாக கொண்டு வரக்கூடியது. பதிமூன்றாவது திதி திரையோதசி திதி அப்படின்னு சொல்கிறது வந்து பிரதோஷம். இன்றைக்கு அந்த திதி இருக்கிறது, வளர்பிறை பிரதோஷம். நட்சத்திர ரீதியாக வரக்கூடியது ஓணம். அதனால் இன்றைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ இன்றைய நாளில் ஹரிஹரன் ரெண்டு பேருமே வழிபடக்கூடிய ஒரு பேர் வந்து நமக்கு கிடைக்கிறது. அதனால் நம்ம இந்த நாளில் விரதம் இருக்கும்போது நமக்கு சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது, ஹரியுடைய விஷ்ணு பெருமாளுடைய அனுகிரகமும் ஒரு சேர கிடைக்கிறது. நிறைய பேருக்கு இது போல் ஒரே நாளில் சிவனுக்கான ஒரு விசேஷமும் வந்துடும், பெருமாளுக்கான ஒரு விசேஷமும் வந்துடும். அப்போ வந்து எந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்ற குழப்பமானது இருக்கும். சிவாலயங்களுக்கு போகிறவங்களுக்கு அந்த இடத்துலையே பெருமாளுடைய சன்னதி இருந்துடும். பெருமாள் தனிச்சன்னதியும் கொண்டு இருப்பார் சிவாலயத்தில். அதே போல் மூலவர் சிவலிங்கம் சிவபெருமானாக இருக்கும்போது அவருக்கு பின்னதாக மகாவிஷ்ணுன்னு சொல்லியும் அருள் பாலிப்பார். பழங்கால கோயில்களில் அந்த இடத்துல லிங்கோத்பவர்னு இருப்பார். அதன் பிறகு பெரும்பாலான கோயில்களில் அந்த இடத்துல மகாவிஷ்ணு பெருமாள் இருப்பார். சிவாலயத்தில் பிரகாரத்தில் வந்து கஜலட்சுமின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி சன்னதியும் இருக்கிறது. அதனால் சிவாலயம் போகும்போது ரெண்டு பேரையுமே வழிபட்டுடலாம். அது இல்லைன்னு சொன்னால் சிவாலயம் சென்று பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிறோம். இது மாலை நேரம். அப்போ காலை நேரத்தில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அப்போ ஒரே நாளில் ரெண்டு கோயிலுக்கும் போகலாமா? இங்கே போயிட்டு உடனே அங்கே போகிறது, அங்கே போயிட்டு இங்கே போகிறது அந்த குழப்பம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அது போலலாம் கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் எந்த ஒரு பேதமுமே கிடையாது. இன்னமும் சொல்லப்போனால் பழங்கால கோவில்கள், பிரசித்தியான விசேஷமான ராஜாக்கள் மன்னர்கள் காலத்திலிருந்து வரக்கூடிய ஆயிரம் காலத்து கோயில்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே ஒரு சிவாலயம் இருந்தால் அதனுடைய அருகாமையில் சுற்றுப்புறத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருந்துடும். நம்ம இது போல் தேடி ஒரு விசேஷமான பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தா அந்த பகுதியில் ஒரு பழங்கால சிவாலயம் இருந்துடும். இது போல் ரெண்டு கோயிலும் சேர்ந்து தான் இருக்கும். ஒரு ஊருன்னு சொன்னால் அங்கே இந்த ரெண்டு கோயிலுமே இருக்கும். அதனால் இந்த நாளில் சிவாலயமும் போகலாம், பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். இன்றைக்கு விரதம் இருந்தால் பிரதோஷ விரதம் இருந்த ஒரு புண்ணியம் பலனும் நமக்கு கிடைச்சிரும். அந்த சிரவண விரதம் இருந்த ஒரு புண்ணியம் பலனும் நமக்கு கிடைச்சிரும். இந்த ரெண்டு விசேஷத்தோடு சேர்ந்து இது வெள்ளிக்கிழமையாகவும் வந்துடுது. அதனால் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே மங்களகரமான நாள், விசேஷமான வழிபாடு செய்யக்கூடிய நாள், நம்ம வீட்டை வந்து கோயில் போல் அலங்கரிக்கக்கூடிய, வீட்டில் பூஜை பண்ணக்கூடிய, சுமங்கலிகளுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த வெள்ளிக்கிழமை நாள் இருக்கிறது. இந்த நாளில் இந்த ரெண்டு விசேஷமும் வந்துடுது. அதனால் இன்றைய நாளில் யாரெல்லாம் முடியுமோ அவங்க விரதம் இருக்கிறது, விரதம் இருக்க முடியாதவர்கள் வழிபாடு செய்யக்கூடியது. இன்னும் விசேஷமாக ஒன்று இந்த நாளில் செய்யலான்னா அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா சில பேரால் வந்து கோயிலுக்கு போக முடியும், சில பேருக்கு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு வசதி இருக்காது, அல்லது வந்து போகிற அளவுக்கு வந்து வயோதிகத்தில் இருப்பாங்க, அவங்களால போக முடியாது. சில பேருக்கு வந்து தனித்து போக முடியாது, போக தெரியாது, அப்படி இருக்கும். சில பேரால் விரதம் இருக்க முடியும், சில பேரால் இருக்க முடியாது. ஆனால் எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் தானம் கொடுக்கறது அல்லது தர்மம் பண்ணுறது. இதை வந்து இந்த நாளில் செய்யணும். அதுலேயும் தானம்ன்றது கொஞ்சம் அதுக்காக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு பார்த்து செய்ய வேண்டியது. யாருக்கெல்லாம் அந்த பேர் இருக்கோ இன்றைய நாளில் தானம் கொடுக்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி எப்படி மகாவிஷ்ணுவிற்கே தானம் கொடுத்து இன்றளவிலும் பேசப்படுகிறாரோ, அவரை எதிர்பார்த்து மக்கள் கொண்டாடி மன்னராக வரவேற்கிறார்களோ, அதுபோல ஒரு பேர் நமக்கும் இன்றைய நாளில் தானம் கொடுக்கும்போது அதுபோல ஒரு பேர் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் கிடைக்கும். அதே போல் இன்றைய நாளில் தானம் கொடுக்க முடியாதவர்கள் தர்மம் செய்தாலும் கூட போதுமானது. தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு தர்ம காரியத்தை செய்தால் போதுமானது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை நம்மால் பெற முடியும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையவிருக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அவர் வந்து சுகாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானத்தில் இருந்தால் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார், ஜீவனஸ்தானத்தில் இருந்தால் சுகஸ்தானத்தை பார்ப்பார். இன்றைய நாளில் உங்களுடைய வேலைகள் வந்து சுலபமாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும். வேலையை வந்து நீங்கள் விரும்பி ஈடுபட்டு உற்சாகமாக செய்ய முடியும். உங்களுடைய சிறந்த செயல்பாட்டிற்காக, அந்த செயலுக்காக, வேலைக்காக பாராட்டு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. வழக்கத்தை விட அதிகமாக பொருள் ஈட்டக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நல்ல பெயர் வாங்கலாம். தெரியாத சூட்சுமமான வேலைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். ஒரு புதிய வேலையை வந்து கற்றுக்கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும்னு சொன்னால் மனம் வந்து அங்கே லயிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் ஒருத்தர் புத்திசாலியாக இருந்தாலும், உலகத்தையே படிச்சிருந்தாலும் கூட மனது லயிக்கலைன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது, சிறப்பாக செய்ய முடியாது. இன்றைய நாளில் மனப்பூர்வமாகன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நீங்கள் உங்கள் வேலையில் இருக்க முடியும். அதனால் இது வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலையில் சிறந்து விளங்குறோம்னு சொன்னால் என்னென்னா, உயர் அதிகாரி, முதலாளி, நம்முடைய மேலாளர், இவங்ககிட்டலாம் வந்து நல்ல பெயரை எடுக்கலாம். அப்போ அதன் மூலமாக நமக்கு வந்து ஊதிய உயர்வோ, உத்தியோக உயர்வு அல்லது அங்கே ஏதாவது சலுகைகள் கிடைக்கிறதுக்கான அம்சம்லாம் இருக்குது. வேலை யாருக்கு இல்லையோ அவங்க வந்து இன்றைய நாளில் வேலை பெறணுன்றதை சங்கல்பம் செய்து கொண்டு முயற்சி செய்தால் சீக்கிரமாக உத்தியோகம் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யணும், கடுமையாக உழைக்கணும் பலன் கிடைப்பதற்காக. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, பயணங்கள் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் இந்த நாளில் செய்யலாம். பெரியவர்களை பார்க்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். பெரியவர்களை பார்க்கறது அப்படின்னு சொன்னால் நம்முடைய உறவினர்கள் யாராவது வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காங்க, கூப்பிட்ருக்காங்க, சொல்லி அனுப்பியிருக்காங்க, கால் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி போய் பார்த்துட்டு வரலாம். நமக்கு வந்து அது போல் பெரியவர் இடத்துல போயிட்டு பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வரணும், அவங்கள நமஸ்காரம் பண்ணணும்னு சொன்னால் அதை வந்து செய்யலாம். உயர் அதிகாரி இடத்துல நேரம் கேட்டு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும், பேசணும், கோரிக்கை வைக்கணும்னு சொன்னால் அதை செய்யலாம். அப்பா கிட்ட உட்காந்து பிஸ்னஸ் பற்றி, வேலை பற்றி, கல்யாணம் பற்றி பேசணும்னா அதை வந்து இன்றைய நாளில் செய்யலாம். அரசு அதிகாரிகளை சந்திக்கணும்னு சொன்னால் அதற்கான விஷயங்களை இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். இப்படியாக பெரியவர்களை பார்ப்பதற்கு, அவர்களிடத்தில் பேசி ஒரு விஷயத்தை வந்து முடிவு செய்வதற்கு, அவர்களிடத்தில் கோரிக்கைகள் வைப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நலன் கருதிய காரியங்களை செய்ய முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் இன்றைய நாளில் வந்து மனோதிடத்திற்கு, மன ஒருமைப்பாடு, அந்த மன கட்டுப்பாடு, மனம் லயிக்கிறதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். அதற்கு இறை வழிபாடு செய்து தியானம் செய்து செயல்களை தொடங்குறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் திருப்தி அடைவீங்க. நம்ம வந்து நல்லா படிச்சிருக்கோம், நல்லா வேலை பார்த்துருக்கோம், நல்லா பேசணும், நல்ல அலங்காரம் பண்ணியிருக்கோம், நல்ல முடிவுகளை எடுத்திருக்கோம்னு சொல்லி திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சிரவணம், ஓணம். அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் பூஜைகள், வழிபாடுகள், தானம், தர்மம் ஏதாவது ஒன்றில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டால் போதுமானது. நாள் முழுக்க இல்லை, ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய கடமைகளை நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த சந்திராஷ்டம ரீதியாக வரக்கூடிய மன சஞ்சலம், தடைகள், இடையூறுகள் இதையெல்லாம் நீங்கள் சுலபமாக கடந்து விட முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாருக்காவது ஏதாவது வாக்கு கொடுத்திருந்தால் அதை வந்து காப்பாற்ற முயற்சி செய்யுங்க, முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உபாதை சம்பந்தமாகவோ அல்லது ஏதாவது பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனை சம்பந்தமாகவோ உங்களுக்கு வந்து கவலை இருக்குன்னு சொன்னால் அதை அப்படியே கடவுளிடத்தில் விட்டுருங்க. இன்றைய நாளில் ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். நேர்த்தி கடன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக நடந்துடணும், நான் இதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக் கொள்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இன்றைக்கு மிகுதியாக இருக்கும். அதனால் முடிந்தால் யாராலெல்லாம் முடியுமோ அவர்கள் வந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் ஆகார நியமத்தை கடைபிடிக்கலாம். ஆகார நியமம்னு சொன்னால் தேவையான அளவுக்கு மட்டும், பசி எடுத்தால் மட்டும் சாத்வீகமான ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது. இதை வந்து இன்றைய நாளில் கடைபிடிக்கலாம். கடகராசி அன்பர்களே, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உற்சாகமாக இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. இந்த நாள் வந்து குதூகலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. ராசியாதிபதி சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து வளர்பிறை சந்திரனாக இருந்து ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது தன்னுடைய சுய நட்சத்திரத்திலேயே அவர் சஞ்சரிக்கிறார். சிரவணத்தில் ராசியில் சுக்கிரன் ஒரு சுபகிரகம் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் வேலை இருந்தாலும் கூட வேலையை வந்து பிடிச்சு செய்வீங்க, ரசித்து செய்வீங்க. படிக்கணும்னா கூட அதில் வந்து ஈடுபட்டு இந்த விஷயத்தை இன்றைக்கி கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம், அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இ இன்றைய நாளில் என்னெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும், பிடித்ததாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நபர் வராருன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச நபராக இருப்பார். நம்மகிட்ட கெஸ்ட்டு வருவாங்க, அல்லது வந்து நம்ம ஒரு பயணம் மேற்கொள்ளும்போது யாராவது ஒருத்தர் வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டே வருவார். அப்படிப்பட்டவர்கள் கூட பிடித்தவர்களாக அமையக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளின் நேரத்தை, சமயத்தை, சந்தர்ப்பத்தை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது, நல்ல தீர்மானங்களை, முடிவுகளை எடுப்பது சாத்தியம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மனதில் உறுதி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. நல்ல தைரியமாக இன்றைய நாள் இருக்க போகிறீங்க. நீங்கள் இயற்கையிலே தைரியசாலி தான். அஷ்டம சனி வந்ததுனால உங்களுடைய ராசியில் கேது சஞ்சரிக்கிறதுனால அவ்வப்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஏதோ ஒரு சஞ்சலம் இருக்குது. யாரோ ஒருத்தர் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அப்படிப்பட்ட நபர்களை போய் நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை அப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கிறீங்க, அப்படிப்பட்ட காணொலிகளை பார்க்குறீங்க. அதிலிருந்து உற்சாகத்தையும் தைரியத்தையும் எடுத்துக்கொள்கிறீங்க. இன்றைய நாள் அது சுலபமாக தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். உறுதியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். இன்றைய வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த குறையுமே இல்லாமல் மிக சிறப்பாக செய்ய முடியும். இன்றைய நாளில் பேசக்கூடிய பேச்சு திடமாக இருக்கும். பிறருக்கு வந்து புரியும்படியாக, பிறருக்கு வந்து தெளிவு ஏற்படுத்தும்படியாக, உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தும்படியாக உங்களுடைய பேச்சு இருக்கும். உடல் உபாதை இருந்தால் கூட அதெல்லாம் சரியாக போயிடும், நான் சீக்கிரமாக மீண்டு வந்துடுவேன் அப்படின்ற ஒரு மனநிலை இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுகவாசியாக இருக்க போகிறீங்க. இன்றைய நாளை வந்து ஏற்றுக்கொள்வீங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்ற மனநிலை இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதற்கான பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய பொருளை வந்து சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். கன்னிராசி அன்பர்கள், இந்த நாள் வந்து வழிபாட்டிற்காக அல்லது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய எதிர்காலம், வளர்ச்சி, முன்னேற்றம் இது சம்பந்தமாக, அல்லது தர்ம காரியங்கள், புண்ணியம் சம்பாதிப்பதற்காக இப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடணும். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்களில் எதில் நாட்டம் இருக்கிறதோ, ஈடுபாடு இருக்கிறதோ, அல்லது இதுதான் நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அது அதில் வந்து அதில் வந்து நீங்கள் இன்றைய நாளை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தர்மம், புண்ணிய காரியம்னு சொன்னால் அது செய்யக்கூடிய நபரை தாண்டி அவருடைய சந்ததிக்கே நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் அனைத்தும் நம்மோடு மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் வரும்.
அதே போல் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நம்மோடு முடிவது கிடையாது, அதுவும் கூட அப்படியே தொடர்ந்து வரும். ஜாதகங்களில் தோஷங்கள் இருக்குன்னு சொன்னால் தோஷத்துக்கு என்ன பரிகாரன்றது தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து எதனால் எனக்கு இந்த தோஷம் வந்தது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம யோசித்து பார்க்கும்போது ஆமாம் இல்லை, இவங்க எல்லாரும் போல் பிறக்கிறோம். அப்போ ஒரு ஒருத்தர் பிறக்கும்போது அவர் ஜாதகத்தில் அவ்வளோ யோகங்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் அனுபவிக்கிறாரு. இன்னொருத்தர் பிறக்கும்போது அவர் தோஷங்கள் இருக்கிறதுன்னு சொன்னால் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒன்று அங்கே இருக்குன்னு அர்த்தம். அதுதான் இந்த பாவங்கள். நாம் செய்யக்கூடிய பாவத்தை அனுபவிப்பதற்காக மீண்டும் பிறக்கிறது ஒரு வகையான தோஷமாக இருக்கும். முன்னோர்கள் செய்த பாவம் அந்த வம்சத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும் சொல்லக்கூடிய ஒரு வகையாக இருக்கும். அதனால் இந்த நாள் தர்மகாரியம் செய்வதற்கு உகந்த நாள். அப்போ தெரிந்து தெரியாமல் எவ்வளவு தோஷம் பாவம் இருந்தாலும் எல்லாமே பூர்த்தியாகும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களோடு சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போகிறதோ பூஜை பண்ணுறதோ நல்ல விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும். அதாவது இன்றைக்கு திருவோண நட்சத்திரம், அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் என்னென்னு பார்க்கும்போது ரோகிணி அஸ்தம் திருவோணம். அதனால் அந்த நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம்னு சொன்னாலே ஜென்ம நட்சத்திரம், அனுஜன்ம நட்சத்திரம், திரு திரிஜன்ம நட்சத்திரம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்துடும். அதனால் இன்றைய நாளில் கொஞ்ச நேரம் வந்து தியானம் செய்து பிறகு நாளை தொடங்குறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலாபலனை இன்றைய நாளில் பெற முடியும். இன்றைக்கு வெற்றி பெறுவது, முன்னேறுவது எப்படி, அதற்கான சூக்ஷ்மம் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து தெரிந்து கொள்ளலாம். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து மனை வாங்கிறது, வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இதற்கான அம்சம் யாருக்கு இருக்கோ, யார் இதை பற்றி திங்க் பண்ணுறீங்களோ, இதுக்காக பிளான் பண்ணுறீங்களோ, இப்படிப்பட்ட கொடுப்பினை ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றத கேட்டு தெரிந்து கொண்டு அதெல்லாம் கிடைக்கிறதுக்காக வழிபாடு பரிகாரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். அப்படி இல்லாதவர்களுக்கு வாடகை வீட்டில் இருந்தால் வீடு மாற்றம் சம்பந்தமான விஷயங்களை தீர்மானிக்கலாம். அதே போல் கட்டிட்டு குடியிருக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஃப்யூச்சருக்காக தொலைதூரத்தில் எங்காவது ஒரு இடம் வாங்கி போடலாம், அது வந்து நமக்கு எதிர்காலத்தில் உதவியாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. நான்காம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறது. அவரை ராசியாதிபதி சுக்கிரன் பார்க்கிறது, ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நல்ல செயல்களை, முக்கியமான செயல்களை உங்களால் தொடங்க முடியும், செய்ய முடியும். அது உங்களுக்கு பலன் தரும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக நடந்து கொள்ள முடியும். இந்த நாளின் நேரத்தை, இந்த நாளில் சந்திக்கக்கூடிய நபர்களின் திறமையை, அவர்களுடைய அறிவை, அனுபவத்தை, இதையெல்லாம் உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்கால நலன் கருதிய காரியங்களை தொடங்க முடியும், செய்ய முடியும். ஒரு முதலீடு, ஒரு காப்பீடு, இதெல்லாம் செய்கிறத பற்றி கூட நீங்கள் சிந்திக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். அதற்கு பிறர் வந்து துணையாக இருப்பார்கள். அதனால் இன்றைய நாளில் யாரையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது.
விருச்சிக ராசி என்பர்களே, இது வந்து காரிய ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அதை சிறப்பாக செய்ய முடியும். பிறரும் கூட உங்களுக்கு தோதாக நீங்கள் எதிர்பார்க்கும்படி இன்றைக்கு நடந்து கொள்வார்கள். அதாவது நம்முடைய பலன் என்ன நடக்கும்னு பார்க்கும்போது, எப்படி கொடுக்கும் அந்த பலன், எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நாம் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கிரகங்களுக்கு ஏற்றவாறு செயல்படுற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் செயல்படணும். அப்போ இன்றைய நாளில் பிறர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அல்லது பிறரால் பிரச்சனை வருமா, அதை பற்றி கூட சிந்திக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் என்ன நினைப்போம்னா, இன்றைக்கு நமக்கான பலன் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அதோடு சேர்ந்து நம்ம சந்திக்க போகிற, பழக போகிற, கூட படிக்க போகிற, வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இன்றைய நாளில் எப்படி இருப்பாங்க. இன்றைக்கு வந்து ஒரு பெண் பார்க்க போகிறோன்னு சொன்னால் பெண் வீட்டார் வந்து எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பாங்க, நமக்கு இது சாதகமாக இருக்கா என்பதை பார்த்து கொண்டு தான் அந்த விஷயத்தை செய்யணும். அதுக்கு தான் இன்னென்ன காரியங்களை செய்யறதுக்கு இப்படிப்பட்ட நேரத்தை குறிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இன்றைய நாளின் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது பிறர் உங்களுக்கு உதவி புரிவதற்கு தயாராக இருப்பார்கள். முதல் முறை இன்றைய நாளில் உங்களை பிறர் பார்த்தாலும் கூட உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். உங்ககிட்ட பழகிறதுக்கு விரும்புவாங்க. நீங்கள் பேச்சு கொடுத்தா பேசுவாங்க. இதை வந்து நீங்கள் அனுபவித்து கூட தெரிந்து கொள்ளலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை பெற கூட்டு முயற்சி கை கொடுக்கும். யாரையும் எதிர்க்கவோ புறக்கணிக்கவோ இன்றைய நாள் கூடாது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான அற்புதமான நல்ல பலன்களை இன்றைய நாளில் பெற முடியும். பிடித்த பொருட்களை வாங்கலாம், நல்லதாக அது உங்களுக்கு அமையும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி பற்றி சிந்திக்கலாம். கல்வியில் இன்னும் நல்ல நிலையை அடையணும், கல்வியில் இருக்கக்கூடிய இடையூறுகளை எப்படி சரி பண்ணுறது, இதையெல்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம். கல்விக்கு கடன் தேவை, பிறருடைய உதவி தேவைன்னு சொன்னால் முயற்சி செய்தால் கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, பண வரவை எதிர்பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஒரு பாவத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த பாவத்தை அது வந்து ஊக்குவிக்கும். அல்லது ஒரு பாவத்தை ஒரு கிரகம் பார்க்கணும், அல்லது அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்டு ஒரு கிரகம் வந்து இன்றைய நாளில் ஆளும் கிரகமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கணக்கு. அப்படியாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சுயசாரத்தை அவர் பெற்றிருக்கிறார். அதனால் இன்றைய நாளில் அந்த சந்திரன் எட்டுக்குடையவராக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து வரவேண்டிய பலன் வராமல் இருக்குது. காரணம் என்னென்னா, ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு, ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, மறந்து போயிருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் அதெல்லாம் சரியாகி பண வரவு, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முழுமையான பலனை பெறுவீர்கள். அதாவது நீங்கள் உங்களுடைய கல்விக்கான வேலையை பெறுவது எப்படியோ, வேலைக்கான ஊதியத்தை பெறுவது எப்படியோ அது போன்ற பலன். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உழைப்பு அல்லது வந்து மிகச் சரியாக திட்டமிடுதல், நன்றாக சிந்திப்பது, தீர்க்கமாக முடிவெடுப்பது, இதனால் பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஏதாவது ஒரு சக்திக்கான பலனை பெறுவீர்கள். இந்த குடும்பத்து பிள்ளை நீங்கள் அப்படின்றதுக்காக, அல்லது இப்படிப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறீங்க, இந்த ஊரில் இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டாக இருந்து அதனால் நீங்கள் பலன் பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. மகர ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு செய்யலாம். பிரதோஷம் சிவ வழிபாடு செய்யலாம். ஓணம் சிரவணம் பெருமாளை வழிபடலாம். ஏதாவது ஒன்றை செய்து நாளை தொடங்குறது ரொம்ப விசேஷமான ஒன்று. காலை நேரத்தில் வழிபாடு பிரார்த்தனை செய்துட்டு நாளை தொடங்கலாம். மாலை நேரத்தில் கோயில்களுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்கள் கையால் ஏதோ ஒரு தர்மத்தை நீங்கள் செய்யலாம். இதை செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருமண தடை இருந்தால் தடை விலகும். திருமணமாகி கணவன் மனைவி வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தருக்காக, ஊருக்காக, பெற்றோருக்காக, பிள்ளைகளுக்காகத்தான் நீங்கள் சேர்ந்து இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளே வந்து அந்யோன்யம் இல்லைன்னு சொன்னால் எதனால், எப்படி அதை கொண்டு வருவது, அதற்கான என்ன பிரார்த்தனை பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சிந்தித்து செய்து நல்ல பலனை பெற முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்க பெறுவீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. அதனால் வழிபாடோ ஏதோ ஒரு தர்மம் செய்கிறதோ உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசை வந்து அற்புதமான பலனை ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செல்வ செல்வ நிலையில் முன்னேற்றம் காண போகிறீர்கள். பொருளாதார வளர்ச்சி ஏற்றத்தை பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. கும்பராசி அன்பர்களே, கடன் வாங்கி இருந்தால் அடைக்கிறதுக்கான வழியை பற்றி சிந்திக்கலாம். கடன் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் திரும்ப எப்படி வந்து அதை நம்ம பெறுவது அப்படின்ற விஷயங்களை பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். உடல் உபாதை இருக்கும்போது அதற்கான தீர்வு, வைத்திய முறை என்ன, இது உங்களுக்கு தெரிய வரும். உடல் உபாதையே வராமல் இருக்கிறதுக்கு நான் எப்படிப்பட்ட உணவு கட்டுப்பாடெல்லாம் கடைபிடிக்கணும், எப்படிப்பட்ட உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும், இதை பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலாபலனை இன்றைய நாளில் ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் நற்பலன் நற்செய்தி கிடைக்க பெறுவீர்கள். பிரயாணங்கள் ஏதாவது செய்ய வேண்டி இருந்தால் அதனால் நன்மைகள் நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க பெறுவீர்கள். நீங்கள் தொலைத்த பொருளை தேடி கண்டுபிடிக்கிறது, உங்களிடத்திலிருந்து கோபித்து கொண்டு போன உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ திரும்ப வந்து பேசி சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது இந்த நாளில் அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாத ஆர்குமெண்ட், வாக்குவாதம் போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது கூட நல்லது.
மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாள் வந்து மகிழ்ச்சி, உற்சாகம், சந்தோஷம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளால் அந்த சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகள் வந்து நன்றாக தேர்வு எழுதி நிறைய மதிப்பெண்களை பெறுவது, அவர்கள் விரும்பிய இடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க பெறுவது, ஒழுக்கமாக இருக்காங்க நல்ல பிள்ளைங்கன்னு சொல்லி மற்றவங்க வாயால் நீங்கள் கேட்கறது, பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கிறது, பையன் கிடைக்கிறது, அப்படிப்பட்ட அம்சம்லாம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆனால் பிறரை வந்து இந்த நாளில் நீங்கள் வந்து நண்பராக பார்க்கணும். பகைவராக, விரோதியாக, சத்துருவாக இன்றைய நாளில் யாரையும் நீங்கள் மனதால் நினைக்காமல் இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் போட்டிகள் ஏதாவது இருந்தாலும் கூட வெற்றி பெற முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வது, தடைப்பட்ட நின்று போன காரியங்களை மீண்டும் செய்யறதுக்கு எங்கிருந்து எப்படி உதவி கிடைக்கும் என்பதை சிந்திக்கிறது பலன் தரக்கூடிய செயல். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு நடராஜர் அபிஷேகம், அனந்த விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.